வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாச்சு நம்ம வந்து வீடியோ போட்டு. நம்ம வீடியோ பார்த்து நம்ம பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இஸ்ரேல் ஈரான் கான்ஃப்ளிக்ட்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ரொம்ப ஒரு ஒரு மோசமான கட்டத்தை நோக்கி இந்த ஈரான் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்ட் போய்கிட்டு இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலும் சரி ஈரானும் சரி மிக நெருங்கிய நட்பு நாடுகள். அதனால் இந்தியா வந்து எந்த வித இடத்துலையும் யாருக்கும் சப்போர்ட் பண்ணாமல் தனியாக நடுநிலை வகித்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில இந்த இஸ்ரேல் ஈரான் வாரில் வந்து அமெரிக்கா ஈடுபடுவதற்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய போர்க்கப்பல்கள்லாம் வந்து ஈரானை வந்து சுற்று போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. இதற்கிடையில் ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு ஆதரவாக செயல்படுவதற்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா இந்த இதில் வந்து இந்த கான்ஃப்ளிக்டில் ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அமெரிக்கா கிட்டேருந்து ஒரு மிகப்பெரிய, மன்னிக்கணும், பாகிஸ்தான்கிட்டேருந்து ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை இஸ்ரேலுக்கு எதிராக விடுறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஈரானை தாக்குனீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதங்களை வந்து இஸ்ரேல் மீது பிரயோகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு பாதுகாப்பு அமைச்சர் வந்து பாகிஸ்தானுடைய பார்லிமெண்ட்லேயே வந்து இதை வந்து தெரிவிச்சிருந்தார். இஸ்ரேலுக்கு எதிராக பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை வந்து நாங்கள் பிரயோகிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. இதற்கு வந்து இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். இப்படியான சூழ்நிலை போய்கிட்டு இருக்கையில் அமெரிக்க அதிபர் பாகிஸ்தானுடைய இராணுவ தலைமை அதிகாரி, அதாவது ஆர்மி சீப்பை வந்து அமெரிக்காவுக்கு இன்வைட் பண்ணி விருந்து கொடுத்துருக்காரு. போன ஞாயிற்றுக்கிழமை வந்து அமெரிக்கா போன ஆசிம் முனீர் அவர்கள் வந்து இது வரைக்கும் அங்கேயே தான் இருக்கார். முக்கியமான மீட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன முக்கியமான மீட்டிங் அப்படின்னா, பாகிஸ்தானில் இருக்கிற இராணுவ தளங்கள் அமெரிக்கா பயன்படுத்தி, அதாவது வந்து ஏர்பேஸை வந்து அமெரிக்கா பயன்படுத்தி ஈரானை தாக்குவதற்கான வேலைகளில் வந்து அமெரிக்கா ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை, ஒரு இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய மிரட்டலை விடுத்த பாகிஸ்தான் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாக இவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து செய்கிறாங்க. எதுனா என்ன தெரியுது அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவினுடைய ஒரு அடியாள். அமெரிக்கா பெரிய தாதான்னா இவங்க வந்து லோக்கல் ரவுடி, அவ்வளோதான். இந்த இது வந்து ரொம்ப நாளாகவே நம்ம வந்து ஏற்கனவே பழைய வீடியோக்கள்லையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ வந்து அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக பாகிஸ்தான் செய்ய போகுது. அவங்கள வந்து ஈரான் மேலே வந்து காட்டின பாசங்கள்லாம் இதில் வந்து பொய்யாகி நிற்குது அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, அமெரிக்கா வந்து பல பில்லியன் டாலர் அளவுக்கு பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிறாங்க. இன்னொன்று, கிட்டத்தட்ட ரொம்ப காலமாகவே வந்து அமெரிக்காவின் கைப்பாவையாக தான் வந்து பாகிஸ்தான் இருந்தாங்க. சமீப நாட்களில் தான் அவங்க வந்து சீனாவுக்கு ஆதரவாக இருந்தாங்க. சீனா வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது பில்லியன் டாலருக்கு அதிகமாக வந்து பாகிஸ்தானில் வந்து முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளாதார மையமாக வந்து பாகிஸ்தான் வந்து திகழுது திக திகழும் அப்படிங்கிற அளவில் சீனா வந்து நிறையா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லாம் முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில அந்த இடத்த வந்து தகர்க்கிற மாதிரி அமெரிக்கா வந்து இப்போ பாகிஸ்தானில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்களே. சரி, ஓகே. அப்போ இனி ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படின்னா, ப அமெரிக்காவுடைய இராணுவ விமானங்கள் பாகிஸ்தானில் வந்து இறங்கும். அங்கிருந்து ஈரானை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, பாகிஸ்தானுடைய பார்டரை வந்து ஈரான் பகிர்ந்துக்கிறாங்க. இது வந்து சீனாவுக்கு எதிராக பாகிஸ்தான் செயல்படுறதுக்கான வேலைகள் வந்து இனி நடக்கும். இது வந்து இந்த இந்தோ பசிபிக் ஏரியா இதில் வந்து ஒரு முக்கியமான ஜியோ பாலிட்டிக்கல் சேஞ்சை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து எல்லா மீடியாவிலையுமே நம்ம பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து இதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதற்கு இடையில வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை வந்து அமெரிக்கா கொடுக்கும். இது இல்லாமல் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஆயுதங்களை வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது இது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்துச்சுன்னா இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பும். சீனா, இந்தியா, ரஷ்யா இவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக ஒன்றிணைவாங்க. இந்த டோட்டல் ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூவே வந்து மாறப்போகுது அப்படிங்கிறது தான் தற்சமயத்துக்கு நமக்கு தெரியுது. நாம் வந்து போக போக தான் நம்ம இதை பற்றி பார்க்க முடியும் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.